திராவிட இயக்கம் என்பது தேங்கி கிடக்கிற குளம் அல்ல, அது ஓடிக்கொண்டே இருக்கிற நதி, உழவிக்கொண்டே இருக்கிற தென்றல், சுழன்று கொண்டே இருக்கிற பூமி, இயங்கிக் கொண்டே இருக்கிற இயக்கம். அந்த திராவிட இயக்கத்திற்கு ஓய்வு என்பதை நாம் எப்போதும் பார்க்கவே முடியாது. நாட்டின் சூத்திர பட்டத்தை போக்குவதற்காக மூத்திர சட்டியோடு 94 வயதிலும் மேடைதோறும் ஏறி முழங்கிய பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் இன்றைக்கு நம்மோடு இல்லை. தலைவர் என்பார், தத்துவ மேதை என்பார், நடிகர் என்பார், நாடக வேந்தர் என்பார், சொல்லாற்றல் சுவைமிக்க எழுத்தாற்றல் பெற்றார் என்பார், மனிதர் என்பார், மாணிக்கம் என்பார், மாநிலத்து அமைச்சர் என்பார், அன்னை என்பார், அரசியல்வாதி என்பார், அருள்மொழி காவலர் என்பார். அத்தனையும் தனித்தனியே சொல்வதற்கு நேரமற்றோர் நெஞ்சத்து அன்பாலே அண்ணா என்ற ஒரு சொல்லால் அழைக்கட்டும் என்றே அவர் என்னை பெயரும் தந்தார் என்று காஞ்சி தந்த வள்ளுவன் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா பற்றி நம்முடைய காவிய தலைவன் கலைஞர் அவர்கள் குறிப்பிட்டிருப்பார். 1962 இந்திய நாடாளுமன்றத்திலே I belongs to the Dravidian stock என்று நாடாளுமன்றத்தை அதிரவிட்ட பேரறிஞர் அண்ணா இன்றைக்கு நம்மோடு இல்லை. 80 ஆண்டுகள் பொதுவாழ்வு, 60 ஆண்டுகள் மக்கள் பிரதிநிதி, 50 ஆண்டுகள் கட்சி தலைமை, 20 ஆண்டுகள் தமிழ்நாட்டின் முதலமைச்சர், 94 ஆண்டுகள் அயராத உழைப்பு, உலக தலைவர்களில் எவரோடும் ஒப்பிட முடியாத ஒரே ஆளுமை முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் இன்றைக்கு நம்மோடு இல்லை. ஆனால் இன்றைக்கு உரிமைக்கு குரல் கொடுக்கிற தலைவன், உறவுக்கு கை கொடுக்கிற தலைவன், மக்களின் நல்வாழ்வை தன் வாழ்வாக கருதுகிற தலைவன், இந்த தமிழ் சமூகத்திற்காக தன்னையே அர்ப்பணித்திருக்கிற தானை தலைவன் தளபதியார் அவர்களினுடைய பொற்கால ஆட்சி தமிழ்நாட்டிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு வரலாற்று நிகழ்வை இங்கே நான் பதிய வைக்க விரும்புகிறேன். 1976 மிசாவிலே கழகம் எத்தகைய கொடுமைகளை எல்லாம் அனுபவித்ததோ அத்தனை கொடுமைகளையும் அனுபவித்த புதுக்கோட்டையில் நின்று நான் பேசுவதிலே பெருமைப்படுகிறேன். அந்த மிசா காலகட்டத்திலே தலைவர் அவர்கள் சிறைக்கு சென்ற பொழுது 23 வயது. அதன் பிறகு 13 ஆண்டுகள் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இயக்க பணியாற்றுதான் 1989 தான் தலைவர் அவர்கள் ஒரு எம்எல்ஏ ஆயிருக்கிறார். அப்படியானால் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இயக்க பணியாற்றி 13 ஆண்டு காலம் தன்னையே அர்ப்பணித்து இயக்க பணிக்காக அரை நூற்றாண்டு காலத்தை செலவிட்ட தலைவர் அவர்களுடைய பொற்கால ஆட்சியில் பேரறிஞர் அண்ணா தான் சொல்லுவார், துப்பாக்கிக்கு பிறந்தது நிச்சயமா பீரங்கியாகத்தானே இருக்க முடியும் என்று சொல்லி, அப்படியான துப்பாக்கிக்கு பிறந்த பீரங்கியாக இன்றைக்கு இளந்தலைவர் அவர்கள் இயக்கத்தினுடைய எதிர்காலமாக, திராவிட இயக்கத்தினுடைய வரலாறாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது. பேரன்பிற்கினியவர்களே, சனாதானத்தை ஒழிப்போம் என்கிற ஒரு கருத்தை சொல்கிறார். உத்தரப்பிரதேசத்திலே வழக்கு, குஜராத்திலே வழக்கு, மராட்டியத்திலே வழக்கு, 18 மாநிலங்களில் இந்தியாவில் அவர் கூறிய ஒரு கருத்துக்காக வழக்கு பதிகிறார்கள். இளந்தலைவர் அவர்களிடத்திலே பத்திரிகையாளர்கள் படைசூழ ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது.
உங்கள் மீது 18 மாநிலங்களில் வழக்கு பதியப்பட்டிருக்கிறது, நீங்கள் கூறிய கருத்திலிருந்து முரண்படுகிறீர்களா என்று கேட்கிறார்கள். நான் தலைவர் கலைஞரின் பேரன், தலைவர் தளபதி அவர்களினுடைய மைந்தன், என்னுடைய கருத்தில் நான் ஒருபோதும் பின்வாங்க போவதில்லை என்று உறுதிபட கூறினார். நான் இந்த மிசா காலகட்டத்திலே தலைவர் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினார். முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் 1976 அந்த தீர்மானத்தை நிறைவேற்றுகிற பொழுது, இது சர்வாதிகாரத்தின் தொடக்க விழா என்று இந்திரா காந்தியினுடைய ஆட்சியை கழக செயற்குழுவை கூட்டி அவர் நிறைவேற்றினார். அப்போது தலைவரிடத்திலே சமரசம் பேசுவதற்காக ஓ மேத்தா வந்தார், பிரேமானந்த ரெட்டி வந்தார். தலைவர் சொன்னார், என்னுடைய பேனா எழுதியதை அடித்து பழக்கமில்லை என்று சொன்னார். அந்த தலைவரின் வடிவில் இன்றைக்கு அண்ணன் இளந்தலைவர் அவர்களை கொள்கையின் உறுதியானதாக நான் பார்க்கிறேன். பேரன்பிற்கினியவர்களே, 1977 ஒரு நிகழ்வு நடக்கிறது. எனக்கு நேரம் குறைவாகவே இருக்கிறது, நீட்டி முழக்க விருப்பமில்லை, நேரடியாக விடயத்திற்கு வருகிறேன். 1977 தலைவர் கலைஞர் அவர்கள் சென்னை சிறைச்சாலையில் இருந்து தளபதி அவர்களுக்கு ஒரு கடிதத்தை எழுதுகிறார். அந்த கடிதத்திலே குறிப்பிடுகிறார், தலைவர் எழுதுகிறார், தமிழினியன் பேசுகிறேன், அன்புள்ள ஸ்டாலின், உனக்கு ஆண் குழந்தை பிறந்திருப்பதாக அறிகிறேன், என்னுடைய வாழ்த்துக்களை துர்காவிற்கும் சொல்லிவிடு. நான் 1953 திருச்சி மத்திய சிறைச்சாலையிலே 6 மாத காலம் சிறை தண்டனை பெற்று சிறையிலே இருந்தபோது அங்கே என்னை பார்ப்பதற்காக கை குழந்தையாக இருக்கிற நீயும் என்னை பார்க்க வருபவர்களோடு வருவாய். அதன் பிறகு மிசா சட்டத்திலே நீ சிறையில் இருந்த பொழுது உன்னை பார்க்க நான் வந்தேன். இன்றைக்கு நான் சிறையில் இருக்கிறேன், என்னை பார்க்க என் பேரனும் வருவான் என்று நினைக்கிறேன் என்று தலைவர் அவர்கள் குறிப்பிடுவார். இப்படியான கழக குடும்பத்தில் எத்தனையோ தியாக மறவர்களின் வேர்வையால் இரத்தத்தால் விளைந்ததுதான் இந்த இயக்கம் என்று குறிப்பிடுவார். அவர் கடிதம் எழுதி 47 ஆண்டுகள் ஆகிறது. இன்றைக்கு ஒரு தலைவன் உருவாகி இருக்கிறான் என்று சொன்னால் அதுதான் அண்ணன் இளந்தலைவர். பேரன்பிற்கினியவர்களே, ஒரு பையன் கேட்டான், பள்ளிக்கூடத்து பையன், டீச்சர் எல்லாரும் சமம் தானே டீச்சர் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டான். அந்த டீச்சருக்கு பதில் சொல்ல தெரியல. அப்படி குழம்பிய சூழல்ல எல்லாரும் சமம்னா யாருங்க ராஜான்னு ஒரு கேள்வி எழுந்தது. எல்லாரும் சமம்னு யார் சொல்றாங்களோ அவன்தான் ராஜா என்ற பதிலை சொன்னாரே, அப்படியான ராஜாதான் இளந்தலைவர் அண்ணன் உதயநிதி என்பதை உரக்க சொல்லிக்கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு கல் ஒரு சொல். ஒரு எயின் செங்கல்லை எடுத்தார். ஒரு செங்கல்லை எடுத்துக்கிட்டு ஒற்றை செங்கல்லால் ஒரு சாம்ராஜ்யத்தையே சரித்த பெருமை எங்கள் இளந்தலைவர் அண்ணன் உதயநிதியைத்தான் சாரும் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஒரு கல் எளிய மக்களிடம் எளிய நடையில் பிரச்சாரம். ஏன் திராவிட இயக்கத்தினுடைய வரலாறாக நான் அண்ணன் இளந்தலைவர் அவர்களை எதிர்காலமாக பார்க்கிறேன் என்று சொன்னால், தந்தை பெரியார் இன்றைக்கு இல்லை, பேரறிஞர் அண்ணா இல்லை, முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் இல்லை, ஆனால் தக்க துணையாகவும் பக்க பலமாகவும் தலைவர் தளபதி அவர்களுக்கு உறுதுணையாக நின்று கொண்டிருக்கிற அண்ணன் இளந்தலைவர் அவர்கள் இன்னும் ஒரு அரை நூற்றாண்டு காலத்திற்கு திராவிட இயக்கத்திற்கான சகாப்தத்தை படைப்பார் என்று சொன்னால் அது மிகையாகாது.
ஒரு கல்லை எடுத்துட்டு வந்தார். என்ன சொன்னாரு? இந்த கல் தான் எய்ம்ஸுக்காக ஒன்றிய அரசு நட்டு வைத்த கல், அதன் பிறகு எந்த துரும்பையும் கிள்ளி போடவில்லை என்று எளிய மக்களிடம் எடுத்து செல்வதற்காக அந்த கல்லை எடுத்துட்டு வந்தார். அடுத்து ஒரு முட்டை ஒன்று எடுத்துட்டு வந்தார். என்ன சொன்னார்னா, இங்கே மருத்துவர் அண்ணன் கலை கதிரவன் அவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். நீட் தேர்வு, அதாவது முதுநிலை நீட் தேர்வு, நீங்க எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு ஹையர் ஸ்டடிஸ் பண்ணணும் அப்படின்னா அப்ப எழுதக்கூடிய அந்த நீட் தேர்வுல நீங்க முட்டை மார்க் எடுத்தாலும் போதும், உங்களால மருத்துவம் உயர்கல்வி படிக்க முடியும்னு ஒன்றிய அரசு சொல்லுது. அப்ப அண்ணன் கேட்கிறாரு, முட்டையை எடுத்துட்டு வந்தே கேட்கிறாரு, முட்டை மார்க் எடுத்தாலும் உயர்கல்வி மருத்துவத்தில் படிக்க முடியும்னா எதுக்குடா நீட் வைக்கிறீங்க என்பதை உரக்க ஒவ்வொரு தமிழனுக்கும் உணர்த்துவதற்காக நீட் முட்டையோட வந்தாரே, அந்த இளந்தலைவருக்கு ஈடு இணை இந்த உலகத்தில் எவனும் கிடையாது என்பதை புதிதாக கட்சி தொடங்கியுள்ள பலருக்கும் நான் தெரியப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். பேரன்பிற்கினியவர்களே, 29 பைசா, மிஸ்டர் 29 பைசா யாருன்னு கேட்டா இங்க உள்ள எல்லாராலையும் சொல்ல முடியும். என்ன சொன்னாருன்னா, இன்றைக்கு நாம் சென்று கடையிலே வாங்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்கும் வரி கட்டிட்டு இருக்கோம். நாம் ஒவ்வொரு தமிழனும் கட்டக்கூடிய ஒவ்வொரு ரூபாயிலும் 29 பைசாவை மட்டும் நம்மிடம் திருப்பி கொடுத்துவிட்டு 71 பைசாவை உத்தரப்பிரதேசத்திற்கும் குஜராத்திற்கும் கொடுத்து கொண்டிருக்கிற இந்த நரேந்திர மோடியினுடைய துரோக செயலை தோலுரித்து காட்டுவதற்காக ஒரு தலைவன் உருவானார். அவர்தான் அண்ணன் இளந்தலைவர் உதயநிதி அவர்கள். பேரன்பிற்கினியவர்களே, நேரம் குறைவாக இருந்தாலும் சில விடயங்களை இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன். திமுக காரன் உலக வரலாற்றில் ஒரு தலைவனுக்கும் ஒரு தொண்டனுக்குமான உறவு திமுகவுக்கும் தொண்டனுக்குமான உறவை போல நீங்கள் அரசியல் வரலாற்றில் எந்த இயக்கத்திலும் பார்க்க முடியாது. சாதாரண தொண்டனினுடைய அப்பா, என்னுடைய அப்பாவினுடைய பெயரை மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் இந்த மேடையிலே முழங்கினார். அவர் இன்றைக்கு என்னோடு இல்லை. ஆனால் அவர் ஊட்டிவிட்டு சென்ற அந்த ரத்தம், அந்த உணர்வு, கொள்கை பற்று, இந்த இறுதியான அந்த உறுதியான இயக்கத்தின் மீதான ஈடுபாடு இன்னும் அரை நூற்றாண்டு காலத்திற்கு என்னை சார்ந்த அத்துணை பேரையும் இயக்கத்தின் பற்றாளர்களாக மாற்றிவிடுவேன் என்பதிலே உறுதியோடு ஒரு உணர்வுள்ள தொண்டனாக என்னால் உறுதியிட்டு சொல்ல முடியும். இந்த உணர்வு கருப்பு சிவப்பு கரை வேட்டி கட்டிய ஒவ்வொருவனுக்கும் உண்டு. உலகத்துல ஒரு இயக்கத்திற்கு ஒரு வரலாறு இருக்குமானால் அந்த வரலாறு இயக்கத்தில் இருக்கிற ஒவ்வொரு தொண்டனுக்கும் இருக்குமானால் அந்த வரலாறு திமுகவுக்கும் திமுக காரனுக்கு மட்டும்தான் இருக்க முடியும். கடைசி வரிசையில இருக்கிற திமுக தொண்டனால் அவனுடைய திமுகவினுடைய வரலாறை சொல்ல முடியும். இந்த வரலாறு வேற எங்கே இருக்கிறது? நாங்கள் அத்துணை பேரும் தலைவர் இளந்தலைவர் அவர்களை எதிர்காலத்தின் இளந்தலைவராக நாங்கள் பார்க்கிறோம். பேரன்பிற்கினியவர்களே, மொரார்ஜி தேசாயிட்ட வரி கேட்டார். எங்களுடைய நிறைய பாதிப்புகளுக்கு தமிழ்நாடு வந்து நிறைய பிரச்சனைகளுக்கு ஆளாகி இருக்கிறது. தலைவர் கலைஞர் கேட்டார், மொரார்ஜி தேசாயிட்ட போயிட்டு கேட்டார், எங்களுக்கு நிதி கொடுங்க அப்படின்னு கேட்டார். அன்றைக்கு மொரார்ஜி தேசாய் சொன்னார், பணம் காய்க்கிற மரமா நாங்க டெல்லியில வளர்க்குறோம் அப்படின்னு கேட்டார். அதுக்கு தலைவர் கலைஞர் சொன்னார், பணம் காய்க்கிற மரமா இருந்தா நாங்க தமிழ்நாட்டிலேயே விளைய வச்சிருவோம், நாங்க கொடுத்த பணத்தை கொடுங்கன்னு கேட்டார். அதே கேள்வியை நிர்மலா சீதாராமனிடம், இங்கே தமிழ்நாடு வெள்ளக்காடாக இருக்கிறது, எங்களுக்கான நிதியை கொடுங்கள் என்று இளந்தலைவர் கேட்ட பொழுது இங்க பணம் என்ன ஏடிஎம்ல கிடைக்கிறது என்று நிர்மலா சீதாராமன் இளந்தலைவரிடத்திலே சொன்னார். பத்திரிகையாளர்கள் நிர்மலா சீதாராமன் சொன்னதை இளந்தலைவரிடத்திலே சொல்கிறார்கள். நாங்க ஒன்னும் உங்க அப்பன்ட்டு பணத்தையா கேட்டோம் என்கிற ஒரு துணிச்சலை, உரத்த குரலை எழுப்பிய ஒரு தலைவன் உலக வரலாற்றில் அண்ணன் உதயநிதி என்பதைத்தான் என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஒண்ணு இல்லைங்க, மழை வெள்ளத்தில் சென்னை அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறது. 3 நாள்ல 2000 கிலோமீட்டர் கார் பயணம் எந்த தலைவனால் முடியும்? தமிழ்நாட்டில் அரை நூற்றாண்டு காலம் தலைப்புச் செய்தியாக இருந்த தலைவர் கலைஞருடைய பெயரன், உலக இந்தியாவின் வரலாற்றில் உலக நாடுகளில் முதலிடத்திலே இருக்கிற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரினுடைய மைந்தன், அந்த தலைவருடைய பிள்ளை இந்த 3 நாட்களில் 2000 கிலோமீட்டருக்கு அவரால் காரிலே பயணம் செய்ய முடிகிறது. சென்னையிலே தொடங்கி செங்கல்பட்டிலே கால் வைத்து அடுத்து விழுப்புரம் வந்து திண்டிவனம் சென்று அந்த வழியாக காஞ்சிபுரத்திற்கு சென்று காஞ்சிபுரத்திலிருந்து மகாபலிபுரத்திற்கு வந்து மறுபடியும் அங்கிருந்து தருமபுரி வழியாக கிருஷ்ணகிரிக்கு சென்று கடலூர் வந்து கடலூரிலிருந்து மறுபடியும் சென்னைக்கு சென்று நிவாரணப் பணிகளிலே ஈடுபட முடிகிறது என்று சொன்னால் அந்த இளந்தலைவருக்கான பிறந்த நாளை நாம் காலம் முழுக்க கொண்டாட கடமைப்பட்டிருக்கிறோம். கொள்கையிலே உறுதியாக இருக்கிறார், மக்கள் பணிகளிலே தெளிவாக இருக்கிறார், ஊனும் உயிரும் கலந்து இந்த திராவிட இயக்கத்தை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வதற்கு ஏவுகணையாக இருக்கிறார். முதல் தலைமுறை பட்டதாரிகளை உருவாக்கியவர் தலைவர் கலைஞர். நிச்சயம் உரக்க சொல்வேன், முதல் தலைமுறை பேச்சாளர்களை உருவாக்கிய வரலாற்று தலைவன் அண்ணன் உதயநிதி என்பதை என்னால் உறுதியாக சொல்ல முடியும். அன்பு இளவல்கள் நிறைய பேச இருக்கிறார்கள், அவர்களுக்கு வழிவிட்டு நான் விலகுவதுதான் அறம். ஆனாலும் ஒன்றை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். வரலாற்றில் ஹிட்லரை ஒழித்தது ஜோசப் ஸ்டாலின். வரலாற்றில் ஹிட்லரை ஒழித்தது ஜோசப் ஸ்டாலின். மோடியையும் எடப்பாடியையும் முடிக்கப் போவது உதயநிதி ஸ்டாலின்.
அன்றைய கால